Dindigul மாவட்டம் கொடை ரோட்டில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய தமிழ்நாடு கிராம வங்கி கிளையை முன்னோடி வங்கி மாவட்ட மேலாளர் அருணாச்சலம் திறந்து வைத்தார். கொடைரோடு பகுதியில் தமிழ்நாடு கிராம வங்கியின் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய கிளை திறப்பு விழா நடத்தப்பட்டது. தமிழ்நாடு கிராம வங்கியின் பொது மேலாளர் வாசுதேவன் தலைமையில் திண்டுக்கல் மாவட்ட முன்னோடி வங்கியின் மேலாளர் அருணாச்சலம் புதிய கிளையை திறந்து வைத்தார். கிளை மேலாளர் சாந்தி வரவேற்புரை ஆற்றினார். வங்கி பொது மேலாளர் வாசுதேவன் வங்கியில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நவீன வசதிகள் குறித்து எடுத்துரைத்தார். இதையடுத்து உரையாற்றிய மாவட்ட முன்னோடி வங்கியின் மேலாளர் அருணாச்சலம், இந்த வங்கியில் நகை கடன்களுக்கு மட்டும் முன்னுரிமை அளிக்காமல் விவசாயம் மற்றும் சிறு தொழில்களுக்கு விரிவாக்க கடன்களை வழங்கி விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என தெரிவித்தார். பின்னர் வாடிக்கையாளர்களுக்கு கறவை மாட்டு கடன் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வங்கியின் வட்டார மேலாளர் கார்த்திகேயன், பொது மேலாளர் தாமோதரன் உட்பட ஏராளமான பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.